திருவாரூரில் முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை சார்பில் கலைஞர் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக நகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மேலும் நன்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். திருவாரூரில் உள்ள மடப்புரம் நகராட்சி உயர்நிலைப் பள்ளி விளையாட்டு அரங்கில் முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை சார்பில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நகராட்சி பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் பரிசுகளும், நகராட்சி பள்ளியில் மாணவ மாணவிகளை நன்கு பயிற்றுவித்து நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்று தந்த தலைமை ஆசிரியர் மற்றும் தமிழ், கணிதம், வரலாறு, ஆங்கிலம் ஆசிரியர்களுக்கு மடப்புரம் நகர்மன்ற உறுப்பினரும் அறக்கட்டளை தலைவருமான எஸ் என் அசோகன் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகளும் வழங்கி கௌரவித்தார். மேலும் தலைமை ஆசிரியரின் கோரிக்கையின்படி மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் கல்வி உபகரணங்களை வழங்கினர். இவ்விழாவில் சமூக சேவகர் கூடூர் சீனிவாசன், மாவட்ட அரசு வழக்கறிஞர் மணிவண்ணன், தலைமை ஆசிரியர் லதா, பள்ளி ஆசிரியைகள் உள்ளிட்டோர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோது பள்ளி கல்லூரிகளுக்காற்றிய சேவைகளை மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைத்து பேசினர். இதில் முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை நிர்வாகிகள் பரிதி செல்வன், கலியபெருமாள், கல்யாண சுந்தரம், ராஜராஜ சோழன், செந்தில்நாதன், கருணாநிதி உள்பட பலர் கலந்து கொண்டனர்.